இந்த நவாம்ச லக்னாதிபதி இயற்கை சுபராகவும் இருக்கலாம், பாபராகவும் இருக்கலாம். ஆனால் அவர் வந்து வலுவாக இருக்கணும். முதல் பாயிண்டே இதுதான். நவாம்ச லக்னாதிபதி பலமாக இருந்துட்டாக்கா அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமான திருமணமாக அமையும். அதற்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நவாம்ச லக்னத்தில் இயற்கை சுபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து மகிழ்ச்சிகரமான திருமணமாக அமையும். அதுபோலவே நவாம்ச லக்னத்துக்கு இருபுறமும் சுப கிரகங்கள் இருந்துட்டா அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிகரமான திருமணம் அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதற்கு மாறாக இந்த நவாம்ச லக்னத்துல மெயினாக வந்து ராகு, கேது, செவ்வாய், சனி, சூரியன் இவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிறது வந்து அவ்வளவா சிறப்பு இல்லை. இந்த செவ்வாய், சூரியன், சனி இவங்க வந்து நவாம்ச லக்னாதிபதியாக வந்து அங்கே இருந்தாங்கனாக்கா பிரச்சனை இல்லை. மற்ற கிரகங்களுக்கு, அதாவது மற்ற கிரகங்களோட வீட்டில் நவாம்ச